உலகெங்கிலும் உள்ள நமது அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நீங்களும் உங்களது அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களோடு இன்னைக்கு நம்ம ஒரு புதிய ப்ராப்பர்ட்டியை பார்க்க வந்திருக்கோம், பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம thanjavur மெடிக்கல் காலேஜ் ரோட்டில், மெடிக்கல் காலேஜ்லேருந்து ஒரு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான வீடு. இந்த வீடு வந்து ஒரு dublex model house வந்து இந்த வீடு. இந்த வீட்டோட வந்து பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பது சதுரடி பில்டப் ஏரியா. லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு சதுரடி. கிழக்கு பார்த்த வீடு. இப்போ உள்ள என்ட்ரா வரோம். கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதிமூணு அப்படின்ற சைஸில் பெரிய சைஸ் கார் பார்க்கிங் இருக்குது. நல்லா சுற்றி வரத்துக்கு தேவையான அளவு ஸ்பேசியஸ் இருக்குது. போர் வந்து வாஸ்துபடியே அமைச்சிருக்காங்க. நானூறு அடி அப்படின்ற அளவில் போர் போட்டிருக்காங்க. தண்ணி அருமையான தண்ணி. இந்த கார் பார்க்கிங் வந்து நம்ம போதுமான அளவு ஸ்பேசியஸாக இருக்குது. மெயின் கேட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான, அதே நேரத்தில் பார்க்குறதுக்கு நல்லா ராயலாக இருக்கக்கூடிய ஒரு சேஃப்டி கிரில் கேட்டு. இந்த கிரில் கேட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இப்போ உள்ளே வர்றோம். ஒரு சின்னதாக ஒரு சிட்டப் ஏரியா இருக்குது. மேலே வந்து இன்வெர்டர் வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நாலு படுக்கறைகள் கொண்ட வீடு. சவுற்றுலேயே அது பார்த்தீங்கன்னா பர்கோலா டிசைன் கொடுத்துருக்காங்க. இது போதுமான அளவுக்கு இந்த ஸ்பேஸ் இருக்குது. இப்போ மெயின் டோர் பார்க்குறோம். மெயின் டோர் ப்ளைனாகவும் அதே நேரத்தில் சின்னதாக ஒரு டிசைனோட ஒரு நீட்டான ஒரு டிசைனோட இருக்குது. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போகிறோம். இது வந்து ஹால் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் இந்த ஹால் அமைஞ்சிருக்கு. உள்ளுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் வச்சு ஹை சீலிங் வச்ச high roof duplex model house தான் இந்த வீடு. வங்கி கடன் வசதி இந்த வீட்டுக்கு உண்டு. இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய பெரிய ஜன்னல்கள் வச்சுருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டில் லைட்டு வெளிச்சங்கிறது அவசியமே இல்லாமல் இருக்கிற அளவுக்கு இயற்கையாகவே வீட்டுக்குள்ளே வெளிச்சம் காற்றோட்டம் வர்ற மாதிரி வீடு முழுவதுமே அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. பதிமூணுக்கு பதினொன்று இந்த ரூமோட சைஸு. இபி கனெக்ஷன் வந்து சிங்கிள் ஃபேஸு. ஆனால் வீட்டில் த்ரீ ஃபேஸ் கனெக்ஷன் அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்த ரூமில் ஒரு கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஜன்னல்கள் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கு குறிப்பாக சொல்லணும்னா வீடு முழுக்கவும் ஒரே கலரில் லைட் கலரில் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு common bathroom toilet, Indian type இது. எக்ஸாஸ்ட் ஜன்னல்கள் இருக்குது. சோற்றிலேயே பார்த்தீங்கன்னா திங்ஸ் வைக்கிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது. மறுபடியும் ஹாலுக்கு வர்றோம். இந்த இடத்துல டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கியிருக்காங்க. வீட்டோட டாக்குமெண்ட் வந்து கிளியர் டாக்குமெண்ட்டு. இது வந்து டைனிங் ஹால். டைனிங் ஹாலோட சைஸ் வந்து பதிமூணுக்கு ஒம்பது. இதுலேயே வந்து வாஷ் பண்ணுறதுக்கு, ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க. லைட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஜன்னல்கள் நேச்சுரல் லைட் வந்து வீட்டுக்குள்ளே எப்போதுமே வர்ற மாதிரி இவங்க வந்து இதில் ஒரு டிசைன், ஆர்கிடெக்சரல் டிசைன் கொடுத்துருக்காங்க.
இப்போ வந்து நம்ம ரெண்டாவது பெட்ரூம் போகிறோம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு பதினொன்று. எல்லா ரூம்லேயும் கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஜன்னல்கள் ரெண்டு ரெண்டு ஜன்னல்கள் கொடுத்துருக்காங்க, நல்ல வெளிச்சம் வர்ற மாதிரி. இது வந்து அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட் இருக்குது, வெஸ்டர்ன் டைப்பு, நல்ல ஸ்பேசியஸான பாத்ரூம் டாய்லெட் இது. அதே போல் டா பாத்ரூம் டாய்லெட்டோட டைல்ஸ் ஒர்க்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ராயலாகவும் நீட்டாகவும் இருக்குது. இதுவும் சோட்டிலையும் அந்த அமைப்பு கொடுத்துருக்காங்க திங்ஸ் வைக்கிறதுக்கு. இது நல்ல குவாலிட்டியான ஒரு டாய்லெட் செட் அமைப்பு கொடுத்துருக்காங்க.
வாஸ்துப்படி குபேர மூலையில் இந்த பெட்ரூம் அமைப்பு அமைஞ்சிருக்கு.
வீடு வந்து லைட் கலரை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, ஒயிட் கலர் காம்பினேஷனில் பார்க்குறதுக்கு ராயலாக இருக்குது. கிச்சனில் பார்த்தீங்கன்னா சோட்டில் ஒரு பக்கம் சோட்டு முழுவதும் தேவையான அளவுக்கு திங்ஸ் வைக்கிறதுக்கான ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க. சுவிட்ச் போர்டு தேவைக்கு தகுந்த மாதிரி இந்த கிச்சனில் கொடுத்துருக்காங்க. அதே போல் வென்டிலேஷனும் கொடுத்துருக்காங்க.
பாத்திரம் கழுவுற அமைப்பு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக நல்லா பார்க்குறதுக்கு புது டிசைனாக இருக்குது.
ஒரு நாலடி உயரத்துக்கு சோட்டில்
சோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சன்லேயே வந்து வாட்டர் போர்வெலுக்கான சுவிட்ச் அமைப்பு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கான ஒரு சுவிட்ச் போர்டோட ஒரு செவற்று செவற்றுலேயே வந்து உள்ளே அடங்கின மாதிரி அமைப்பு கொடுத்துருக்காங்க. வெளியில் இப்போ வர்றோம், சேஃப்டி கிளேட் ஓப்பன் பண்ணிவிட்டு
வீட்டை சுற்றிலும் தேவையான அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. நண்பர்களே, சேமிப்பு எவ்வளவு அவசியம் அப்படின்றத நம்ம குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேயே உண்டியல் வாங்கி கொடுத்து ஒரு நல்ல பழக்கத்தை பழக்கி விடுவோம் நண்பர்களே. தேவைக்கு மட்டுமே செலவு செய்யணும், தேவையற்ற செலவுகளை தவிர்க்கணும் அப்படிங்கிற கருத்தையும் அவங்க மனசில் பதிய வைக்கிறது நம்மளுடைய முக்கியமான கடமை நண்பர்களே. சரி, இப்போ இந்த வீட்டை பற்றி மறுபடியும் பார்ப்போம்.
இந்த இடத்துல பார்த்திங்கன்னா வீட்டை சுற்றி வரத்துக்கு ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். மெயின்டெனன்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரியான ஸ்பேஸ் இருக்குது. ஆயிரத்தி எழுநூறு சதுரடியில் ரெண்டாயிரத்தி ஐம்பது சதுரடி பில்டப் ஏரியாவில் ரொம்ப அழகாக ஒரு டூப்ளெக்ஸ் ஹை ரூப் மாடலில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. நல்ல தரமாக இருக்குது. பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிக்கும். நல்லா ராயலாக ஒரு வீடு. இப்போ ஹாலுக்கு வந்துட்டு மறுபடியும் மாடியில் ஏறுறோம். ஸ்டெப்ஸ் வந்து கிரானைட்டில் கொடுத்துருக்காங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் இந்த கைப்பிடி கொடுத்துருக்காங்க. இப்போ உள்ளே வந்தோன்னா பார்த்தீங்கன்னா மூணாவது பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு பத்து இந்த சைஸில் வந்து நல்ல லென்த் லென்த்தியான ஒரு பெட்ரூம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா காமன் பாத்ரூம் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு அமைப்பு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் டைல்ஸ் ஒர்க் பார்த்தீங்கன்னா ராயலாக இந்த வீட்டோட பெயிண்ட் கலருக்கு ஏற்ற மாதிரி டைல்ஸ் சூஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் டாய்லெட் செட்டும் ராயலாக ரொம்ப ஹைலியாக நல்ல குவாலிட்டியான ஒரு டாய்லெட் செட் அமைப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நாலாவது பெட்ரூம்க்கு வர்றோம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா ஒம்போதுக்கு பதிமூணு.
ஒரு கபோர்டு ஒர்க் இருக்குது. இதுலேயும் ஜன்னல்கள் அமைப்பு இருக்குது. வித் வந்து சேஃப்டி கிரில்லோட ஒரு பால்கனி ரொம்ப அழகாக ஒரு நியூ டிசைனாக இந்த அமைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உட்கார்ற மாதிரியான ஒரு சிட்டப் ஏரியா இருக்குது. சுற்றி வர்றதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல வென்டிலேஷனாக இருக்கிற மாதிரியும், இந்த பார்த்தோன்னா நல்லா அட்ராக்ட் ஆகிற மாதிரியான ஒரு சிம்பிளாக அதே நேரத்தில் ராயலான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கிரில் கிட்ட மறுபடியும் ஓப்பன் பண்ணிவிட்டு ரூம் வழியாக நம்ம இப்போ வெளியில் என்ன ஸ்பேஸ் இருக்குது, அது எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். மொட்டை மாடிக்கு எப்படி போகலாம். இங்கேயும் சேஃப்டி கிரில் கிட்ட கொடுத்துருக்காங்க. இந்த ஏற்கனவே ஆர்கிடெக்சர் டிசைன் சொன்னோம் இல்லையா, இந்த அமைப்புலேருந்து கீழே வெளிச்சம் வந்து ஹாலுக்கு, டைனிங் ஹாலுக்கு வருது. வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் இருக்குது. சேஃப்டியான லொக்கேஷன், தண்ணி ரொம்ப அருமையான தண்ணி. வாங்க மாடிக்கு எப்படி போகிறது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து மடக்கி வச்சுக்கலாம் அந்த மாதிரியான ஒரு ஃபோல்டபுள் லேடர், ஏணி வழியாக நம்ம மாடிக்கு போகிறோம். இந்த வீட்டோட மதிப்பு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு லட்சம் அப்படின்னு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. Price slightly negotiable, எதிர்பார்க்கலாம். மாடியில் சிமெண்ட்டில் வாட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க. அன்பு தமிழ் உறவுகளே, உங்களின் வாழ்வில் வீடு மற்றும் வீட்டு மனைகள் மிக விரைவில் அமைந்திட எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த பதிவில் என்னுடன் சேர்ந்து பயணித்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.